தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஒன்று. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி அன்பர் ஆண்டவரே, அன்பை நாடுங்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அன்புள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த அன்பை நாடுகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. அன்பற்ற இருதயம் இருக்குமானால் இன்றைக்கு கல்வாரில தொங்கின இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள ஆண்டவரே அந்த கல்வாரின் அன்பு நிரப்பப்படும் பொழுது ஆண்டவரே மற்றவர்களிடத்திலையும் அன்பு செலுத்துகிற ஒரு இருதயம் உண்டாகும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஒவ்வொருவருக்கும் கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே, உடன் பிறப்புகளுக்குள்ள அருமை ஆண்டவரே அருகாமையில உள்ளவர்களிடத்துல அன்பு செலுத்த கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா வரங்களை நாடுகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் ஆண்டவரே ஆவிக்குரிய கனிகளினாலும் ஆவிக்குரிய வரங்களினாலும் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. வாஞ்சையோடு நாடுகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அதை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கனிகளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற்றப்படும். கனியுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது சாட்சி நிறைந்த வாழ்க்கை உண்டாகும். வரங்கள் நிறைந்த வாழ்க்கை ஆண்டவரே இருக்கும் பொழுது ஆண்டவரே அற்புதங்களை அடையாளங்களை உம்முடைய பிள்ளைகள் கா ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காணுவார்கள் அப்பா. இன்றைக்கு அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் நீர் பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.